டெர்ம் இன்சூரன்ஸின் நன்மைகள் என்ன? காப்பீடு பெற்றவர் துரதிர்ஷ்டவசமாக மரணமடைந்தால் டெர்ம் இன்சூரன்ஸ் திட்டம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குகிறது. டெர்ம் இன்சூரன்ஸ் பெறுவதின் நன்மைகள்: மலிவான பிரீமியத்தில் மிக அதிக காப்பீட்டுத் தொகை, நீண்டகால கவரேஜ், அபாயகட்ட நோய் கவரேஜ், கூடுதல் ரைடர் நன்மைகள், காப்பீட்டுத் தொகை பட்டுவாடா, பன்முகப்பட்ட மரண பலன் பட்டுவாடாக்கள், வருமான வரி பிரிவு எண்பது சி இன் கீழ் பலன்கள், முதிர்வு காலத்தில் கட்டிய பிரீமியம் திரும்பப் பெற்றுக்கொள்ளும் வசதி. Policybazaar டாட் காம் க்குச் சென்று அங்கு நீங்கள் அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். பரந்த அளவிலான இரு சக்கர வாகன காப்பீட்டுத் திட்டங்களில் இருந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். எனவே, இரு சக்கர வாகன காப்பீட்டு திட்டத்தை வாங்குவதற்கு முன் பாலிசிபஜாரை பார்வையிடவும்.